இவ்வளவு பேருக்கு நம்ம காப்பாற்ற முடியாம போச்சு சாமி.
செல்வனே செல்வனே செல்வனே.
armstrong கொலை சம்பவம் இது தமிழகத்தையே உலுக்கிய ஒரு கொலை சம்பவம். இந்த கொலை சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை பிடிக்க போலீஸ் நடவடிக்கைகளில் மிகப்பெரிய சதித்திட்டம் உள்ளது என்பது தெரிய வருகிறது. அனுமாரின் வாலை பிடித்தாற்போல் நீண்டு கொண்டே போகின்ற இந்த கதையின் ஆட்டம் எங்கிருந்து தொடங்கியது என்பதை இந்த காணொலியில் காண்போம். armstrong கொலை வழக்கை தனிப்படை போலீசார் தீவிர விசாரணை நடத்தி பல ரவுடிகளை கைது செய்து வருகின்றனர். ஏற்கனவே கைதான 11 பேரில் திருவேங்கடம் என்பவர் என்கவுண்டரில் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் போலீஸ் விசாரணையில் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்வதற்காக அவருக்கு எதிரான மோட்டிவ் கொண்ட பல கேங்ஸ்டர்கள் ஒன்றே சேர்ந்ததும் இந்த ஆபரேஷனுக்காக 10 கோடி ரூபாய் வரை செலவிடப்பட்டதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங்கை சாதாரணமாக எவராலும் நெருங்க முடியாது. அவரை சந்திக்க வேண்டுமென்றால் அவரது பாதுகாப்பு வலயங்களின் சோதனைக்கு பிறகுதான் சந்திக்க முடியும். இப்பேற்பட்ட சூழலில் கடந்த 6 மாதங்களாக ரவுடிகளை ஒன்றிணைத்து இந்த ஆபரேஷனை தீட்டியிருக்கிறார்கள். கொலை சம்பவத்தில் ஈடுபடும் குற்றவாளிகளின் குடும்பங்களை காப்பாற்ற நிதியாக பல கோடிகளை திரட்டியுள்ளனர். இதற்கு ஆம்ஸ்ட்ராங்கின் எதிரிகளாக சிறைக்கு உள்ளேயும் வெளியே இருக்கும் தாதாக்கள் மிகப்பெரிய திட்டமிட்டிருக்கிறார்கள். அதாவது இந்த திட்டமிடுதலில் எல்லா சாதி ரவுடிகளும் இழந்திருக்கிறார்கள். armstrong சமூகத்தைச் சேர்ந்த சில ரவுடிகளும் நாயுடு, தெலுங்கு செட்டியார், குறவர், வன்னியர், முக்குலத்தோர் மற்றும் கொங்கு ரவுடிகளும் ஆம்ஸ்ட்ராங்கை போட்டுத்தள்ள நேரம் பார்த்து வந்தனர். இந்த நேரத்தில் ஆருத்ரா கோல்டு மோசடி நிறுவனம் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதியில் உள்ள தொழிலதிபர்கள், ரியல் எஸ்டேட் உரிமையாளர்கள் armstrong மீது கோபத்தில் இருந்து வந்ததாக சொல்கிறார்கள். இந்த தகவல்களை அறிந்த puzhal சிறையில் உள்ள முக்கிய தாதா ஒருவர் ஆம்ஸ்ட்ராங்கால் பாதிக்கப்பட்ட ரவுடிகள் மற்றும் ஆம்ஸ்ட்ராங்கின் எதிரிகளை ஒன்றிணைக்கும் வேலையில் இறங்கியுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. இவரது முயற்சிக்கு வெளிமாநிலத்தில் தலைமறைவாக இருக்கும் மோகன்ராம் என்ற ரவுடியும் கை கொடுத்துள்ளார். ஒரு அரசியல்வாதியின் மீது கை வைப்பதற்கு அரசியல் சப்போர்ட் வேண்டும் என்று கருதிய அவர் mylapore malarkodi யின் ஆதரவை கேட்டார். malarkodi யின் மகன் அழகுராஜா கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். malarkodi அதிமுகவின் பொறுப்பில் இருந்தார். வழக்கறிஞராகவும் பெண் தாதாவாகவும் வலம் வருகிறார். இவரது கணவர் தோட்டம் சேகரை கொலை செய்தது mylapore சிவகுமார் என்பவர். பழிக்கு பழியாக சிவகுமாரை தீர்த்து கட்டினார் malarkodi. malarkodi தனது மகன் அழகுராஜாவை குழந்தையிலிருந்தே நீ ஒரு பெரிய ரவுடியாக வளர வேண்டும், சென்னையை ஆள வேண்டும் என்று சொல்லியே வளர்த்தார். இந்த malarkodi மீது 9 வழக்குகள் உள்ளது. அதேபோல் ஆம்ஸ்ட்ராங்கால் கொலை செய்யப்பட்ட ஆற்காடு சுரேஷுக்கு நெருக்கமான anjalai ஆதரவையும் கேட்டார். அவரும் ஆதரவு கரத்தை நீட்டினார். இந்த anjalai பாஜகவில் இருக்கிறார். சில பாஜக பிரமுகர்களுக்கும் கட்சி நிகழ்ச்சிகளுக்கும் பெரிய அளவில் பொருளாதார உதவி செய்தவர். இந்த ஒருங்கிணைப்பு முயற்சிகளை அறிந்து ஆற்காடு சுரேஷ் தம்பி பொன்னை பாலு தானாகவே முன் வந்தார். தமாக மாணவர் அணி துணைத் தலைவரும் வழக்கறிஞருமான ஹரிஹரன் என்பவர் கடலூர் மத்திய சிறையில் உள்ள malarkodi மகன் அழகுராஜாவின் வழக்கறிஞர். அவரது ஆலோசனைப்படி malarkodi மூலமாக armstrong கொலைக்கான பண உதவி, வாகன உதவி, ஆட்களை தங்க வைக்கும் உதவி செய்து கொடுத்துள்ளார்கள். வழக்கறிஞர் ஹரிஹரனுக்கு பின்னால் சம்பவ செந்தில் இருக்கிறார். இவர் puzhal சிறையில் உள்ள நாகேந்திரனின் ஆதரவாளர். மேலும் சிசிங் ராஜா என்பவரும் இருப்பதாக விசாரணை நீள்கிறது.